கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியுமாய் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க கர்த்தர் எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்காக என் தேவனாகிய கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் செலுத்து தலைவணங்கி ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, உமக்கு நன்றி ஐயா. இந்த வேளையிலே ஆண்டவரே, உமது வேதத்தின் ரகசியத்தை எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லித்தாங்கப்பா. அதன்படி நாங்கள் ஜீவித்து, கேட்கறது மாத்திரம் இல்லை, அதன்படி நாங்கள் ஜீவித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு தெரியல ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு சொல்லித்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். சங்கீதம் 2ல படித்தோம், தேவனுக்கு ஆராதனை செய்யணும், தேவனுக்கு பிரியமா நடக்கணும், ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை நம்ம வாழணும். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, முடிவு மரண வழி. நான் செய்யறது எல்லாமே பர்ஃபெக்ட்டு நம்ம நினைச்சோன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? I know every thing என்ற ஒரு மனசுக்குள்ள போயிடுவோம். அது கர்த்தருக்கு பிரியம் கிடையாது. மனத்தாழ்மை தேவன் எதிர்பார்க்கிறார். ஒரு மனுஷனுக்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன? மனத்தாழ்மை. தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் இரக்க செய்வார். நம்ம சங்கீதம் 2ல படிக்கும்போது பிளெஸ்ட் கடைசியா வரும். முதல் சங்கீதத்துல ஆரம்பிக்கும் போதே பிளெஸ்ட்னு வரும். ஏசப்பா இந்த பூமியில வந்து மலை பிரசங்கம், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். பாக்கியம் பாக்கியம் பாக்கியம், பி ஆட்டிடியூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க மத்தேயு 5ஆம் அதிகாரத்தை. அந்த மாதிரி இந்த 2வது அதிகாரத்துல கர்த்தர் கேட்கிறாரு, கேளு, உனக்கு என்ன வேணும் கேளு, உனக்கு தேசங்களை நான் தரேன், ராஜ்யங்களை தரேன், உனக்கு எல்லாமே தரேன்றார் ஆண்டவர். இந்த நேரத்துல நம் தேவனிடத்துல கேட்போம், ஆண்டவரே, இந்த பூமியில இருக்கிற அத்தனை மனுஷனும் நீர்தான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை அற்புதங்களும் அடையாளத்தோட உம்முடைய வசனத்தை என் வாழ்க்கையில மகிமைப்படுத்துங்க. என்ன அற்புதம் இல்லை? என் வாழ்க்கையில ஏசப்பாவுடைய வல்லமை, என் வாழ்க்கையில ஏசப்பா செய்த அற்புதங்கள் என் குடும்பத்துல என் வாழ்க்கையில நடந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஸோ இந்த பூமியில இருக்கிற ஜனங்கள்லாம் ஒருத்தருக்கு நடக்கிறது இன்னொருத்தர் பார்த்து, இன்னொருத்தர் நடக்கிறது அடுத்தவங்கள பார்த்து, அப்படியே அந்த செயின் போகும்போது இந்த முழு உலகத்துல இருக்கிற அத்தனை மக்களும் எப்படி வராங்களா, ஏசப்பாவுடைய பிள்ளைகளா மாறுறதுக்கு அடையாளம் ஆகிறாங்க. நம்ம கையில உண்டாக்கின ஒரு சொரூபம் இல்லை ஒரு வரைஞ்ச படம், அதை பார்த்து அதை தேவன் சொல்ல முடியாது, முடியாது. ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியல. அப்ப அதை படைச்ச தேவன் எவ்வளோ மகிமையா இருப்பார். இதை மாதிரி நம்ம செஞ்சுட்டு நான் இதுதான் கடவுள்னு சொன்னாக்கா மேலேந்து பார்த்து தேவன் நகைப்பார். அட மனுஷாலே, என் சாயலின்படி என் ரூபத்தின்படி உங்களை எல்லாம் உண்டாக்குனேனே, நீங்க என்ன பண்றீங்க? ஒரு சின்ன ஆப்ஜெக்டை வச்சுட்டு அதுதான் கடவுள்னு சொல்றீங்களே, வேதனைப்படுவார் தேவன். செய்ய வேண்டாம். அவ்வளோத்தையும் படிச்சு அவரை அதுக்குள்ள அடக்க முடியாது. அது தவறு, பாவம். தேவனுக்கு அருவருக்கிறாருன்னு சொல்றார். பாருங்க, ராஜாக்களும் சரி, உலகத்தின் தலைவர்களும் சரி, எந்த மனுஷனா இருக்கட்டும், அவர்கள் எப்படி இருக்கணுமா? தேவனுக்கு ஆராதனை செய்யணும், தேவனுக்கு உண்மையா நடக்கணும், தேவனுக்கு பிரிய என்னன்றது தெரிஞ்சுக்கணும். இதான் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம். 2ஆம் அதிகாரம் 11வது வசனம் எடுத்து வாசிங்க.
பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள்.
அதாவது பயத்துடனே தேவனை
கர்த்தரை சேவியுங்கள்.
கர்த்தரை சேவியுங்கள். பயத்துடனே, பயத்தோடு, நடுக்கத்தோடு இல்ல.
குளத்துக்கிட்ட போகிறாங்க, குளிக்கணும்னு போகிறாங்க. அந்த தண்ணியில் அடித்து வர தண்ணி வாரிட்டு போகுது. அது சிருஷ்டித்த தேவனை எவ்வளோ பெரிய தேவனாக இருப்பார். ஒரு சிருஷ்டியே இப்படி ஆக்ரோஷத்தில் இருக்கும்போது சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருக்கு முன்பாக நம்மளால் நிற்க முடியுமா? நம்ம நினைக்கும் போதே நமக்குள்ள ஒரு பயம் வருது. கர்த்தருக்கு பயப்படுதல், கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும், கர்த்தரையே தெய்வமாய் கொண்டிருக்கணும். விக்கிரகங்களும் சொரூபங்களும் ஒரு படமும் அது கடவுளாக மாறாது, கடவுளுக்கு ஒப்பாகாது. எந்த உருவத்தையும் உண்டாக்காதன்னு தேவன் சொல்லிட்டார். அப்படி சொல்லிட்ட பிறகு அது ஒரு உருவத்தை உண்டாக்குனாக்க அப்ப என்ன அர்த்தம்? கீழ்ப்படியாமை. அப்போ கீழ்ப்படியாமை மேல் தேவன் என்ன சொல்றாரு? தேவ கோபாக்கினை வரும். ஸோ தேவ ஜனமே செய்ய வேண்டாம். கர்த்தருக்கு கோபம் உண்டாக்குற காரியம் எதுவுமே நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடாது. அடுத்த வசனத்துல சொல்லியிருக்கு, குமாரனை கோபம் கொள்ளாதீங்க. வாசிங்கம்மா அந்த கடைசி வசனத்தை.
குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தஞ்செய்யுங்கள்.
அப்பா கர்த்தாவே, நான் உமக்கு பிரியமா நடக்கிறேன் ஏசப்பா. நான் எந்த விதத்துலையும் நாங்கள் உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு இந்த நாளிலே நான் நடக்கிறதுக்கு எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. நம்ம சொல்லி அவர்கிட்ட நம்ம சரணடையும் போது அது போதும். கர்த்தருக்கு பிரியமான வழியில நடக்க அது போதும். கர்த்தருக்கு நன்றி, கூடான கொடி ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு நம்ம அவருடைய வழியில அப்படியே நடந்துட்டு போயிடணும். ஸோ ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம படிச்சது எது? அவருக்கு முதலிடம் கொடுக்கணும், அவருக்கு பிரியமானது என்னன்றதை அறிஞ்சுக்கணும், அவரை ஆராதிக்கணும். அவரை ஸ்தோத்திரிக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமா? மிகுந்த ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. Blessed in every area of your life. ஒவ்வொரு காரியத்திலும் நீ வருகையில் ஆசீர்வதிக்கப்படுவாய், போகையில் ஆசீர்வதிக்கப்படுவாய், உன் மாவு பிசைற தொட்டி ஆசீர்வதிக்கப்படும், உன் எண்ணெய் ஜாடி ஆசீர்வதிக்கப்படும், உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க, உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எத்தனை பெரிய பாக்கியம் இல்லை? ஸோ இதை அடைந்து கர்த்தருக்கு பிரியமா நடக்கலாம்.